ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மனப்பூர்வமாக நம்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை வந்து உண்டாக்கும், ராஜ யோகத்தை வந்து உண்டாக்க போகுது. எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து குறையே வந்திருக்காது. அனைத்து செல்வமும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மனப்பூர்வமாக வந்து உணரணும். நீங்கள் ஆத்மார்த்தமாக இந்த இடத்துல இருக்கிறதா நினச்சிக்கிட்டு இந்த மரத்தை வந்து பாருங்கள், நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா பாபாவோட பாதம் பட்ட ஒரு இடம் இது. பாபா இங்கே வந்து நின்று நின்னார், இந்த மரத்தில் வந்து சாஞ்சி நின்னார். ஆத்மார்த்தமாக என் கூட இப்போ இந்த மரத்தை வந்து சுற்றி பாருங்கள். அப்புறம் அங்கே இருக்கிற அந்த பாபாவோட ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அங்கேயும் வந்து சாமி கும்பிடுங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். நீங்களும் எல்லாருக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பாபா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்தெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே நான் ஷீரடிக்கு வந்ததுலேருந்தே நம்ம சாய் சொந்தங்கள், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் வந்து வாழ்க்கையில் நடந்த நிறைய நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமாக நேத்தி வந்து ஒருத்தங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு இன்றைக்கி நான் இங்கே வந்திருக்கேன். இன்றைக்கும் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கு. இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஒரு அம்மாவோட மகளுக்கு வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கு. அந்த அம்மா எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்புறம் அவங்க என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, தம்பி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறேன். எனக்கு சரியாக அந்த ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போகும்போது கோயம்புத்தூரில் வந்து பீளமேடு அப்படிங்கிற ஒரு இடம் வந்துருக்கு. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கோயம்புத்தூர்ல இருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அங்கே வந்து ரெண்டு சாய்பாபா கோவில் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பீளமேட்டில் வந்து துவாரகாமாயி மாதிரி அப்படியே வந்திருக்கும். எப்படி துவாரகாமாயி இங்கே ஷீரடியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். ஒரு இன்ச்சு கூட அந்த மாறாது. அவ்வளவு நேர்த்தியாக வந்து கட்டியிருப்பாங்க. நம்ம ஷீரடியில் இருக்கோமா இல்லை துவாரகாமாயில், ஷீரடியில் இருக்க துவாரகாமாயில் இருக்கோமா இல்லை கோயம்புத்தூரில் இருக்கோமா அப்படிங்கிற சந்தேகமே வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு நேர்த்தியாக வந்து கட்டியிருப்பாங்க அந்த கோவிலும். அப்புறம் வந்து பீளமேட்டில் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி வந்து ஒரு சாய்பாபா கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து புக்கு வந்து என்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க. சாய் சச்சரிதம் புக்கு வந்து கேட்டிருக்காங்க. நான் அங்கே நூற்றி எட்டு கோயில் போகும்போது ஆஞ்சநேயர் கோயில் வாசலில் அதை எதிர்த்த மாதிரி நம்ம சாயப்பாவோட கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வச்சு வாங்கினாங்க. இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி அதுவும் அவங்க வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, இன்றைக்கி அவங்களோட மகளுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. பாபா எப்படியெல்லாம் பேச வைக்கிறாரு பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்கிட்ட வந்து என்னை பார்த்து என்கிட்ட வந்து பேசினவங்க சச்சரிதம் புக்கு வந்து வாங்கினாங்க என்கிட்ட இருந்து. இன்றைக்கி திரும்பவும் கிட்டத்தட்ட ஏன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் ஆக போதா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இது கரெக்டாக ஹனுமன் ஜெயந்தி அன்றைக்கி ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சு என்கிட்ட அந்த புக்கு வந்து வாங்கினாங்க. இப்போ திரும்பவும் நாலு வருஷம் கழித்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரப்போகுது. இப்போ ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு வந்து அவங்க மகளுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாபா வந்து நிகழ்த்துறாரு. ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் எப்பப்போ என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்மானம் எல்லாமே வந்து குறிக்கப்பட்டது. நம்மளோட நாளில் வந்து எந்தெந்த நாளில் என்னென்ன நடக்குமோ எல்லாம் வந்து குறிக்கப்பட்டது. பாபா வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து கொடுத்துருக்காரு நமக்கு. இந்த நியூ இயர் டைமில், புத்தாண்டு டைமில் நம்ம எல்லோரும் இங்கே வந்திருக்கு வந்து ரொம்ப கொடுத்து வச்சுருக்கோம். மரத்தை முழுவதுமாக வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இந்த மாதிரி தான் நிறைய நல்ல விஷயங்கள் இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ அவங்க வாய்ஸ் மெசேஜ் கூட வந்து அனுப்பியிருக்காங்க.
அது எல்லாம் வந்து கேளுங்க. அப்படியே கேட்டுக்கிட்டே இப்போ நம்ம வந்து நியூ இயருக்கு வந்து புத்தாண்டு அதை வந்து வரவேற்கும் விதமாக நம்ம வந்து ஷீரடியிலிருந்து பாபாவோட படம் போட்ட ஒரு கேலண்டர் வந்து வாங்கியிருக்கோம், டேபிள் கேலண்டர். போன வருஷமும் நம்ம நியூ இயர்க்கு இங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த வருஷமும் வந்து வாங்க போகிறோம். அந்த கேலண்டரையும் வந்து பாருங்கள். இப்போ நான் அவங்களோட அந்த சகோதரி அந்த அம்மா வந்து பேசுகிற அந்த ஆடியோவையும் நான் உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணுறேன். அதை கேட்டுக்கிட்டே கேலண்டர் வந்து நம்ம வந்து வாங்க போகிறோம். அதையும் வந்து பாருங்கள். நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம சேனலில் வந்து சொல்கிறேன். அதை வாங்கணும், உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணணும், அதெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன் என்னென்ன ஷீரடியிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்னு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போ இந்த பதிவோட முடிவில் சாயப்பாவோட ஆரத்தி தரிசனம் இருக்குது. அது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கோம். ஏன்னா வந்து புது வருஷம் வந்து பிறக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த மாதிரி டைமில் நம்ம ஷீரடியில் நடக்கிற அந்த ஆரத்தி தரிசனம் நம்ம எல்லாருக்கும் வந்து கிடைக்க போகுது. அற்புதமான ஆரத்தி தரிசனம் இருக்குது. முழுவதுமாக வந்து பாருங்கள். இப்போ இந்த கேலண்டர் பார்த்துக்கிட்டே நம்ம சாய் சகோதரி வந்து பேசியிருக்க அந்த ஒரு ஆடியோ கிளிப்பையும் வந்து நான் ப்ளே பண்ணுறேன். அதையும் கேளுங்க. இந்த கேலண்டர் தான் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க சகோதர சகோதரிகளுக்காக வாங்க போகிறேன். நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் இது பற்றி உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லுவேன், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அம்மா வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
ஓம் சாய்ராம். பாபாவுக்கு கோடான கோடி நன்றி. நான் வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி என் குழந்தைக்கு டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆக வந்தேன். அப்போது வந்து நான் தம்பி நாகராஜ் அவர்களுக்கு வந்து ஃபோன் செய்த போது அவர் எடுக்கலை. ரெண்டாவது டைம் மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பியிருந்தேன். அதுக்கு உடனே அவர் ஃபோன் பண்ணி என்னை விசாரித்தார். என்னோடய மகள் அனுகிரகா, அவளுக்கு வந்து முதல் குழந்த, அவளுக்கு வந்து நல் நார்மலாக டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். சாய் மோட்டிவேஷனில் இருக்க நம்ம குடும்பத்தில் உள்ள அனைவரும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணதுக்கு கோடான கோடி நன்றி. தம்பி நாகராஜ் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சு நான் சந்தித்து, அதே கோயிலில் வச்சு அவர்கிட்ட இருந்து சச்சரிதம் நான் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. அதே அனுமான் ஜெயந்தி அன்னைக்கு என் மகளுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்தது. அப்போ ஆஞ்சநேயருக்கும் பாபாவுக்கும் இருக்கிற லிங்கு பார்த்தோன்னே எனக்கு உடம்பே சிலுத்துருச்சு. தம்பி மட்டும் தம்பிகிட்ட உடனே நான் மெசேஜ் பண்ணி சொன்னேன். காலையில் ஒம்பது நாற்பதுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குதுன்னு சாயங்காலம் கூப்பிட்டு சொன்னோன்னே அவருக்கு வந்து என்னை கூப்பிட்டு எல்லாம் விசாரித்தார் என்னைய. நான் சொன்னேன் நல்லபடியாக குழந்த பிறந்தது, அவருக்கே தெரியல என்ன யாருன்னு. தம்பி, நான் வந்து கோயம்புத்தூர் ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சு நான் உங்களை சந்தித்தேன்.
எனக்கு நீங்கள் அங்கே வச்சு எனக்கும் என் பையனுக்கும் சச்சரிதம் கொடுத்தீங்க. அதே இன்னைக்கு ஹனுமான் ஜெயந்தி அன்னைக்கு என் மகளுக்கு குழந்தை பிறந்ததுன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷம். பாபாவுக்கு கோடான கோடி நன்றி. எனக்கு சரியாக வந்து சொல்ல தெரியல, ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நான் மலையாளி, அதனால் எனக்கு சரியாக ப்ரொனவுன்சியேஷன் வரல. ரெண்டாவது வந்து என்னோடய அனைத்து விஷயங்களும் எனக்கு அப்பா தான் நடத்தி கொடுத்துருக்காரு. எங் என்னோட கணவர் இல் இறந்துட்டாரு. கணவர் இறந்த போது என்னோட ரெண்டு எனக்கு மூணு பெண் குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தைக்கு மட்டும்தான் திருமணம் ஆயிருந்தது. மற்ற ரெண்டு பேர்த்துக்கும் பாபா அனுகிரகத்தினால ரெண்டு குழந்தைகளுக்கும் நல்லா சிறப்பாக கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன். எல்லாருமே சொன்னாங்க, பரவாயில்ல ஒரு பொண்ணாக நின்று இவ்வளோ தூரம் நீங்கள் நடத்தியிருக்கீங்க. நான் நடத்தலை, சத்தியமாக என்னோட அப்பா பாபா தான் நடத்தியிருக்காரு. எனக்கு எந்த ஒரு டென்ஷன், என்னோட எல்லா பிரச்சனையும் நான் அப்பாவிடம் சொல்லிட்டு நான் டென்ஷன் இல்லாமல் இருப்பேன். கடைசி நிமிஷம் ஒரு செகண்ட் இருக்கும்போது அந்த விஷயத்தை எனக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. ஆனாலும் நான் வந்து மனம் தளர மாட்டேன். எப்படினாலும் என் எங்கள் அப்பா எனக்கு நடத்தி கொடுத்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்பேன். டெய்லி ஸ்தவனமஞ்சரி படிப்பேன், ஓம் சாய்ராம் சொல்லுவேன், தம்பி நாகராஜ் அவர்களோட வீடியோ பார்ப்பேன். நிறைய நபர்களுக்கு நான் சொல்லுவேன், அப்பாட்ட சொ முறையிடுங்க, அப்பாட்ட உங்களோட பிரச்சனைகள் சொல்லுங்கன்னு தான் சொல்லுவேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸுகள் அனைத்தும் வந்து சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்கள் சொன்ன நாள் சொன்னதை கேட்டு சாயப்பா எனக்கு நிறைய விஷயங்கள் எனக்கு நடத்தி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் என்னோட ரெண்டாவது பொண்ணு அக்ஷயாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. சீக்கிரம் பாபா மிராக்கல் பண்ணுவார், அவளுக்கும் குழந்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறேன். நான் மனம் தளரவே மாட்டேன். என்ன பிரச்சனை இருந்தாலும் தம்பி நாகராஜ் அவர்களோட வீடியோ பார்த்து மனசை நானே சமாதானம் பண்ணிக்குவேன். யார்கிட்டையும் என்னோட விஷயத்த சொல்ல மாட்டேன். ஆனால் அப்பாட்ட நின்று யார் என்ன சொன்னாலும் ஒரு நிமிஷம் அப்பாட்ட வந்து நான் நின்று, அப்பா என்னைய யாரும் பேசலை, உங்களை தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனால் நிச்சயமாக நான் என்னோட எல்லா விஷயங்களும் என் அப்பா தான் எனக்கு நடத்தி கொடுக்குறாரு. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து குடிச்சிட்டா கூட நான் அப்பா கொடுக்காம குடிக்க மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு அப்பா மேலே உயிர். ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஓம் சாய்ராம்.